யாரெல்லாம் லைவ்ல இருந்தீங்கன்னா ஹாய் மெசேஜ் போடுங்க. ஒருத்தர் கூட வரல. ம். வாங்க வாங்க வாங்க, வரவே மாட்டேங்கிறீங்க. யாருக்குமே லைவ் காட்டலையா? உட்காந்துட்டே இருக்கே, லைவ் ஒருத்தர் கூட வரல. லைவ் பார்த்து வாங்க, பேசுங்க, அப்பதான் நான் பேச முடியும். லைவ் மொத்தத்தில் காமிக்குதானே தெரியலையே. லைவ் பார்த்து வாங்க வாங்க வாங்கன்னு கத்துற, நீ வரவே மாட்டேங்கிறீங்க. போட்டு ரெண்டு நிமிஷம் இருபது செகண்ட் ஆச்சா? ம், ம், ம். நான் குழந்தை தூங்குறப்பதான் பேச முடியும். வாங்க. ம். யாரோ ஒரு ஆள் கனெக்ட் ஆயிருக்கீங்க. மெசேஜ் பண்ணாதான் தெரியும்.
மெசேஜ் பண்ணுங்க, அப்பதான் எனக்கு தெரியும். வந்தவங்களும் ஓடி போயிட்டாங்க. வணக்கம், வாங்க. இரவு வண சாரி மதிய வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணாதான் எனக்கு தெரியும். சும்மா மட்டும் பார்க்காதீங்க. கமெண்ட் பண்ணாதான் அடுத்தடுத்து நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியும். Welcome to. என்ன பண்றீங்க? மதிய சாப்பாடு சாப்பிட்டீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க அமைதியா பார்த்தீங்கன்னா நானும் அமைதியா தான் பார்க்கணும். கமெண்ட் பண்ணுங்க. மூணு பேர் பார்க்குறீங்கன்னு தெரியுது. ஆனால் கமெண்ட் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. கமெண்ட் பண்ணுங்க, அப்பதான் நான் அடுத்தடுத்து படிச்சு காமிப்பேன். யாரோ ஒரு ஆள் மட்டும் பார்க்குறீங்க, அது வேணா தெரியுது. அது யாருன்னு தெரியல. யார் அந்த ஒரு ஆளுன்னு தெரியல. அவங்களும் போயிட்டாங்க. என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்கன்னா ஆமான்னு கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா இல்லைன்னு கமெண்ட் பண்ணுங்க. பூ பூ பூ. வந்தவங்களும் ஓடி போயிட்டீங்க கமெண்ட் பண்ணாம. ஆ, கால் வேற வலிக்குது. நீங்க பேசுவீங்க, கமெண்ட் பண்ணுவீங்க. இப்பதான் லைவ் ஸ்டார்ட்டா? ஒரு நிமிஷம். லைவ் கனெக்ட் ஆயிருக்கு. யாராவது வாங்க, வந்து பேசுங்க. அப்பதான் எனக்கு தெரியும். கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன் உங்களுக்கு எல்லாத்துக்குமே.
ஒருத்தர் தான் பார்க்குறேன், அவரு வெளியே ஓடிட்டார். வந்து வந்து வந்துட்டு போறீங்க. பார்க்குற ஒருத்தர் அவராவது கமெண்ட் பண்ணுவாருன்னு பார்க்குறேன், கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாரு. என்ன பண்ணுறாங்க என்னன்னு தெரில. அதில் ஜென்ஸா லேடிஸான்னு கூட தெரியல. லைவ் வந்தோடனே பிடிச்சிருந்தீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புது ஆளாக இருந்தீங்கன்னா. வரீங்க ஓடிடுறீங்க, வரீங்க ஓடிடுறீங்க. வாங்கப்பா, பேசுங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்கப்பா, நான் ரிப்ளை பண்ணுறேன். என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா? கமெண்ட் பண்ணாதான் எனக்கு தெரியும். நீங்கள் ஒன்றுமே பண்ணாமல் மட்டும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்றுமே தெரியாது. வாங்க, அனைவருக்கும் மதிய வணக்கம். லைவ் போடுங்க, பாருங்க. சரி, தப்பாக வந்துருச்சு. வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணிக்கோங்க, லைக் தட்டி விட்டுக்கோங்க ப்ளீஸ். கமெண்ட் பண்ணுங்க, அப்போ தான் எனக்கு தெரியும். சாப்பிட்டீங்களா? வந்துட்டு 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 ஓடுறீங்களே, யாருன்னே தெரிய மாட்டேது. ஒரு மெசேஜ் கூட வரல, ஒரு கமெண்ட் கூட வரல. கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஒரு ஜீவன் கூட வந்து ஒரு கமெண்ட் கூட பண்ண மாட்டேங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணாதான் அடுத்தடுத்து நான் என்ன பேசுகிறேன்னு தெரியும். நீங்களும் என் கூட பேச முடியும்.
கமெண்ட் பண்ணுங்க, அப்பதான் எனக்கு தெரியும். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்னா சாப்பிட்டேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அமைதியாகவே வீடியோ பார்க்காதீங்க. என்ன பண்ணிட்டுருக்கீங்க? லைவுக்குள்ளே வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும் நானும் பேசுவேன். ஒருவேளை கமெண்ட் கிமெண்ட் எனக்கு வரமாட்டேதா இல்லை என்னன்னு தெரியலையே. கமெண்டை கூட ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்களான்னு தெரில, என்னான்னு தெரிலையே. Welcome to live chat remover to gather privacy and available community dislike dislike கொயுண்டிங் line king. நீங்கள் கமெண்ட் பண்ணுறது எனக்கு வருதா இல்லை வரலையா, இல்லை கமெண்ட் பண்ணாமல் இருக்கீங்களான்னு தெரியலையே. Welcome to live chat இதுதான் வருது. மோர் லைவ். ஐயோ என்ன யார் இஸ் அவங்க வந்தவங்களும் ஓடி போயிட்டாங்க. திருப்பி திருப்பி ரீகனெக்ட் ஆகுது, யார் என்னன்னே தெரிய மாட்டேது. கமாண்டு வருதான்னு தெரிய மாட்டேது. ஹாய் மெசேஜ் போட்டு பாருங்க, கமெண்ட் வருதான்னு பார்க்கலாம். பார்க்குறவங்க எனக்கு கமெண்ட் எதுவுமே காமிக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்குதா? திருப்பி நீங்கள் ரிப்ளை பண்ணுங்கள், அப்போ தான் நான் திருப்பி உங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியும். வந்து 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 பார்த்துட்டு பார்த்துட்டு ஒவ்வொரு ஆளாக வெளியே ஓடிட்டே இருக்காங்க. கமாண்டே காமிக்க மாட்டேது, என்னானே தெரியலையே. சிவாவா? ஹாய் அண்ணா, ஹாய். சிவானி யாரோ என் ஃப்ரெண்டு மாதிரி தெரியுது, ஆனால் பற்றி யாருன்னு தெரியல. சிவா ஹாய்ண்ணா, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்க.
பார்க்குறாங்க, ஓடி ஓடி போயிடுறாங்க. பட் யார் மெசேஜ் பண்ணுறாங்க ஒன்றுமே தெரிய மாட்டேது. இப்போ நீங்கள் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் கமெண்ட் இப்போதே வருது அப்படின்னு. என் நேமா? என் நேம் கோகிலா தான். எந்த ஊர் நீங்கள்? உங்கள் பேர் சிவா. ம். அடுத்து ஏதாவது மெசேஜ் போட்டு விடுண்ணா, அப்போ தாண்ணா எனக்கு தெரியும். அடுத்து இன்னொருத்தர் பார்க்குறாங்க, பட் அவங்க என்ன பண்ணாங்க? விழுப்புரமா? நாங்கள் திருப்பூர். விழுப்புரம் எங்கே இருக்குன்னே எங்களுக்கு தெரியாதுண்ணா, அவ்வளோ தொலைவு. ஹாய் வாங்க.
சரி.
வர லைவ் போட்டுட்ருக்கேன், என்ன சொல்லு? ஓகே அண்ணா, சொல்லுங்கண்ணா. ஏன் வேலைக்கு போகலையா?
போகல.
விடு தூங்கட்டும். அவங்க போகிற நேரத்தில் நான் வீடியோ போட முடியும். ஓகே, சாப்பிட்டீங்களாண்ணா? என்ன சோறு?
நான் வெறும் கீரை கடைஞ்சி
ஏன் வேலைக்கு போகலையா?
அஞ்சு மணி வரைக்கும் செஞ்சுட்டேன்.
ஆனால் மதியத்துக்கு மேலே போக போறியா?
இந்த இப்போ போக போகிறேன்.
இப்போ போய் என்னன்னு சாப்பாடு செய்வ?
கால் வலிக்குது இப்போ.
கால் வலிக்குதா?
இப்போ தான் கம்பெனிக்கு போக போகிறேன்.
மூன்றரைக்கு வேலைக்கு போக போறியா?
ம்.
காப்பி ஊத்துறியா? காப்பி காப்பி ஊற்று. வீடியோ போட்டுட்டு லைவ்ல இருக்குமா? இடையில வர முடியாது, ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்காங்க, டக்குன்னு வர முடியாதுல்ல. ஆனால் இன்னைக்கு தான் போடுறேன். அவங்களும் வெளியே போயிட்டாங்க நான் சொன்னனேமே. இவங்க தூங்குறாங்கன்ட்டு லைவுக்கு வந்தேன்.